அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகு சக்கர சைக்கிள் பத்ததி வருட பலன்கள் இது பற்றி இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டு என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை பிருக சக்கர பத்ததியின் பிருக முனிவர் அவர்கள் மிக எளிமையான முறையில் கூறியுள்ளார். ஒன்றாவது வயதில் லக்கணத்தின் பலன், ரெண்டாவது வயதில் லக்கணத்தின் ரெண்டாவது வீட்டு பலன்கள், மூணாவது வயதில் மூணாவது வீட்டு பலன்கள், நாலாவது வயதில் நாலாம் வீட்டு பலன்கள், ஐந்தாம் வயதில் ஐந்தாம் வீட்டு பலன்கள், ஆறாம் வயதில் ஆறாம் வீட்டு பலன்கள், ஏழாம் வயதில் ஏழாம் வீட்டு பலன்கள், எட்டாம் வயதில் எட்டாம் வீட்டு பலன்கள், ஒன்பதாம் வயதில் ஒன்பதாம் வீட்டு பலன்கள், பத்தாம் வயதில் பத்தாம் வீட்டு பலன்கள், 11வது வயதில் 11ஆம் வீட்டு பலன்கள், 12வது வயதில் 12ஆம் வீட்டு பலன்கள், 13ஆம் வயதில் லக்கணத்தின் பலன்கள் நடைபெறும், 14வது வயதில் ரெண்டாம் வீட்டு பலன்கள், 15வது வயதில் மூணாம் வீட்டு பலன்கள். ஒன்றாவது வயதில் நடைபெறும் பலன்கள் 13 வயதிலும் அதே பலனை கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்றாவது வயதில் குழந்தை, 13வது வயதில் பள்ளியில் படிக்கும் மாணவன். ஆகவே வயதுக்கு தக்கபடி பலன்கள் மாறுபடும். ஒருவர் தனது 20வது வயதில் எப்பொழுதும் நல்ல பலன்கள் நடைபெறும் என்று கேட்டால் 21வது வயதில் நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அது என்னன்னா, 20வது வயதில் லக்கணத்துக்கு 8வது வீட்டு பலன்கள் நடைபெறும். 8வது வீட்டு பலன்கள் பாதிப்பானது. ஆனால் 21வது வயதில் லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டு பலன்கள் நடைபெறும். அந்த காலம் நல்ல பலன்கள் நடைபெறும். ஆகவே தான் 21வது வயதில் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லலாம். ஒருத்தர் எப்போ வீடு கட்டுவேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இங்கே குரு ஒரு ராசியை கடக்க ஒரு வருடம், 12 வீடு கிடக்க 12 வருஷம் ஆகும். அவருடைய லக்கணம் மோசமாக இருந்தால் அவருடைய 40வது வயதில் லக்கணத்துக்கு 4ஆம் வீடு, அதாவது கடக வீடு பலன்கள் நடைபெறும். 4ஆம் வீடு என்பது ஜாதகர் வசிக்கும் வீடாகும். அந்த 4ஆம் வீட்டுக்கு 40வது வயதில் கோச்சார குரு வரும்போது வீடு கட்டுவார் அப்படின்னு சொல்லலாங்க. குருவின் மூன்றாவது சுற்றில் 37வது வயதில் மேசத்தில் பயணம் செய்வார். 38வது வயதில் ரிஷபம், 39வது வயதில் மிதுனம், 40வது வயதில் கடகத்தில் குரு பயணம் செய்வார். கடகம் 4ஆம் வீடு. பொதுவாக திருமணத்துக்கு 7ஆம் வீட்டை கொண்டு பார்க்குறோம். பிருகநந்தி நாடிமுறையில் எப்படி பார்க்குறோன்னா, பிருகநந்தி நாடிமுறையில் திருமணத்துக்குரிய 2, 4, 7, 11 வீடுகள் பேசுங்க. இதில் ஏழாம் வீட்டுக்கு திரிகோண வீடான 3, 11 வீடுகளும் சேர்க்கலாங்க. நாடியில் ஏழாம் பாவம் என்ற பாவத்தின் அடிப்படையில் பார்ப்பதில்லை, காரகத்தின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. ஏழாம் பாவத்தில் கோள்கள் இல்லை என்றால் திருமணம் இல்லை என்று எடுப்பது இல்லை. பிருகநந்தி நாடியில் ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவை ஜாதகராக எடுத்துக்கொண்டும், பெண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரனை ஜாதகியாக எடுத்துக்கொண்டும் பலன் பார்க்குறோம். ஆணுக்கு மனைவி காரகம் சுக்கிரன், பெண்ணுக்கு கணவன் காரகம் செவ்வாய். ஆணின் பிறப்பு ஜாதகத்தில் மனைவி காரகம் சுக்கிரனையும் திருமணகாரகம் செவ்வாயையும் கர்மாகாரகம் சனியையும் கோச்சார குரு ஏக காலத்தில் பார்வை கொடுக்கும் காலத்தில் திருமணம் நடைபெறும். ஒரு ஆண் ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் சுக்கிரன் உள்ளார். அவருடைய 18வது வயதில் கோச்சார குரு சுக்கிரன் மீது பயணம் செய்யும் போது பிறப்பு ஜாதக செவ்வாய் சனிக்கு தொடர்பு இல்லை என்றால் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறாது. ஆனால் ஒருவருக்கு 28 வயது நடைபெறுகிறது, எந்த வீட்டு வேலை செய்யும்? ஒரு சுற்றுக்கு 12 வருடம், 2 சுற்றுக்கு 24 வருடம். 25வது வயதில் முதல் வீடு, 26வது வயதில் இரண்டாம் வீடு, 27ஆம் வயதில் மூன்றாம் வீடு, 28வது வயதில் நான்காம் வீடு. ஆகவே ஜாதகருக்கு 28வது வயதில் நான்காம் வீட்டு வேலை செய்யும். அந்த காலத்தில் நல்ல பலனை தரும். ஒருவருக்கு 21 வயதில் எந்த வீட்டு வேலை செய்யும்? ஒரு சுற்றுக்கு 12 வீடு, 13வது வயதில் முதல் வீட்டு பலன், 14வது வயதில் இரண்டாம் வீட்டு பலன், 15வது வயதில் மூன்றாம் வீட்டு பலன், 16வது வயதில் நான்காம் வீட்டு பலன், 17வது வயதில் ஐந்தாம் வீட்டு பலன், 18வது வயதில் ஆறாம் வீட்டு பலன், 19வது வயதில் ஏழாம் வீட்டு பலன், 20வது வயதில் எட்டாம் வீட்டு பலன், 21வது வயதில் ஒன்பதாம் வீட்டு பலன்கள் நடைபெறும். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியத்துக்குரிய வீடு. ஆகவே ஜாதகருக்கு நல்லது நடக்கும். இந்த விதிமுறைப்படி வயதை கொண்டு எந்த வீட்டு பலன் நடக்கும் என்னும் முறையை தெரிஞ்சுக்க முடியுங்க. 1, 13, 25, 37, 49, 61, 73, 85, 97 இந்த வயசில் முதல் வீட்டு பலன் நடக்கும். மேற்படி வயதுகள் ஒரே பலன் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. உதாரணமாக ஒரு பிறப்பு ஜாதகத்தில் 4ஆம் வீட்டில் ராகு இருந்தால் 10ஆம் வீட்டில் கேது இருக்கும். பொதுவாக ராகு நல்ல பலனை தராது, பாதிப்பான பலனை தான் தருவார். கோச்சார குரு ஒரு ராசிக்கு செல்லும்போது அந்த வீட்டு காரக பலனையும் அந்த வீட்டில் உள்ள கோளின் காரக பலனையும் தான் தருவார். அது நல்ல பலனாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட பலனாகவும் இருக்கலாம். அந்த வீட்டில் உள்ள கோளின் காரகத்துக்கு ஏற்பதால் பலனை கொடுப்பார். இந்த சப்போஸ் 4ஆம் வீட்டில் ராகு இருந்துச்சுன்னு வைங்க, ஜாதகருக்கு 4ஆம் வயதில் லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் கோச்சார குரு வரும்போது அந்த வீட்டில் ராகு இருந்தால் ராகு மீது குரு பயணம் செய்வார். ஜாதகரின் உடல்நலம் பாதிக்கும். குறிப்பாக ராகுவின் காரக்கள் வாய், குடல், கால்கள் பிரிவினை ராகு கண்டுபிடிக்க முடியாத நோய். பொதுவாக 4ஆம் வீடு சுகஸ்தானமாகும். பாவக்கோளான ராகு அங்கிருந்தால் ஜாதகரின் சுகம் கெட்டு போகும்.
நான்காம் வயதில் ராகு கொடுக்கும் பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகருக்கு வாய் புண் வரலாம், காலில் புண் வரலாம், குடலில் புண் வரலாம், சாப்பிட்ட உணவை வாந்தி எடுக்கலாம். ராகு பிரிவினைக்குரிய கோள். நான்காம் வீடு வசிக்கும் வீடு. ஆகவே வீட்டை விட்டு வெளியே செல்லும் நிலையும் தரலாம். ஜாதகர் நோய் காரணமாக வீட்டிலிருந்து ஆஸ்பத்திரி சேர்க்க வேண்டிய நிலையுமே கொடுக்கலாம். இப்போ 16வது வயதில் வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகரோட 16வது வயதில் கல்வி கற்றுக்கிட்டு இருப்பாள். நான்காம் வீடு கல்வியை குறிக்கும், வீட்டையும் குறிக்கும். ஆகவே கல்விக்காக வீட்டை விட்டு வெளியூர் சென்று படிக்கும் நிலையும் தரலாம். 28வது வயதில் நடைபெறும் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 28வது வயதில் நான்காம் வீட்டு பலன் தரும். அந்த காலத்தில் திருமணம் நடைபெற்றிருந்தால் திருமணத்தின் காரணமாக பிரிவினை வரலாம். தனி குடித்ததுக்காக பிறந்த வீட்டை விட்டு வேறு பக்கம் குடிபோதல். பிறப்பு கால செவ்வாய் சனிக்கு ராகுவுக்கு கோச்சார குருவின் தொடர்பு இருந்தால் வாகனத்தால் விபத்து ஏற்படலாம். இவ்வளவுதாங்க பிருக சக்கர சைக்கிள் பத்ததியில் வருட பலன்கள் கண்டுபிடிக்கும் முறை. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதை உங்களது நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.